உள்ளங்கை குழியா இருந்து இந்த சூரிய ரேகை தோன்றினால் இந்த சூரிய விரல் இருக்கு இல்லையா, இந்த மோதிர விரல், அதுவும் முறுக்கிக்கிட்டு இருக்கும், கோணலா இருக்கும். கோணலா இருந்து இந்த உள்ளங்கை குழிவா இருந்து இந்த சூரிய ரேகை நேரா இருந்தா புத்தி, யுத்தி, செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே தவறான முறையில் தீய வழிக்கு பயன்படுத்தி தீய வழியிலே செல்வத்தை சேர்த்து தீய புகழ் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நரகாசுரன் இருக்கார், அவர் வந்து கொடுமை செய்து புகழ் அடைந்தவர். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த சூரிய ரேகை இப்படி பெண்டு பெண்டா வரும், இப்படி கோணலா வரும். கோணல் மணலா வந்ததுன்னா நல்ல நேர்மை இல்லாத வழியில் உங்களுக்கு பணம் அதிகமாக சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சூரிய ரேகை இப்படி பெண்டு பெண்டா இருந்ததுன்னு வச்சுங்க, தீய வழியில், உண்மைக்கு மாறான வழியில் பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு உருவாகும், சந்தர்ப்பம் வழங்கப்படும். அந்த வழியில நீங்க புகழை, பணத்தை, செல்வத்தை சேர்ப்பீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த சூரிய ரேகை வரணும், மோதிர விரலுக்கு வரக்கூடிய ரேகை சூரிய ரேகை எந்த வயசுல இருந்து ஆரம்பமாகுதுன்னு பாருங்க. அந்த வயசுல இருந்து தான் உங்களுடைய வாழ்க்கை.